திண்டுக்கல் மாவட்டம் பழநி அருகே உள்ள அக்கரைப்பட்டி. இங்கே ஒரு தோட்டத்தில் 10 ஸ்கேன் ஆய்வு பணி செய்து 2 போர்வெல் போட பரிந்துரை செய்திருந்தேன். ஒரு போர்வெல் ஆழத்தில், அதாவது 100 to 200 அடிக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஊற்றுள்ள ஒரு பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது ஸ்கேனு 100 அடிக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஊற்று. இந்த ரெண்டுலேயுமே போர்வெல் போட்டிருக்காங்க. தேவையான அளவு தண்ணி கிடச்சிருக்கு. அது போர்வெல் வீடியோ அனுப்ப சொன்னால் அனுப்பலை. இது ரெண்டாவது ஸ்கேன். இந்த மேல் ஊற்று 100 அடிக்குள்ளே கிடைச்ச ஊற்று நல்லா நிறைய தண்ணி வந்து ஃபோன் பண்ணி சொன்னார். அவர் வீடியோ அனுப்ப அவர் விரும்பலை. ஏன்னா அது அவருடைய போர்வெல், அது பாதுகாப்பு முக்கியம். அந்த ரிப்போர்ட்டு எப்படி, அதை எப்படிப்பட்ட ரிப்போர்ட்டில் தண்ணி வந்திருக்கு அதை நம்ம கொஞ்சம் அலசி பார்க்கலாம். தன் தர, அதாவது வெறும் காடு, பூமிக்கு கீழே பைப் லைன் எதுவுமே இல்லை. பக்கத்தில் போர்வெல் எதுவும் அவர் போர்வெல் போடலை. அதனால் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடச்சிது. அந்த அக்கரைப்பட்டி பகுதியில் ஆழமாக தண்ணி வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. 200 அடிக்குள்ளே மேக்ஸிமம் கிடைக்கக்கூடிய தண்ணி தான். பக்கத்தில் சண்முக நதி இருக்கிறதுனால ரீசார்ஜிங் ஃபேக்டர் இருக்குது. அதனால் 50 அடிக்கு கீழே வர்ற அந்த தண்ணீரை அந்த பகுதியில் நம்பலாம்.
இது ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் அடையாளம் வைக்கலை. இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் போர்வெல் போட்டிருக்கு. இது நல்லா தண்ணி வந்திருக்கு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஓரளவுக்கு நல்ல தண்ணீர். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வைக்கலை. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லையும் அடையாளம் வைக்கலை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு அடையாளம் இருக்குது. அது ஒரு பள்ளத்துக்குள்ளே இருக்குது. ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அது மேல் தண்ணி தான், எல்லாமே 100 அடிக்குள்ளே வர்ற தண்ணி. எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வைக்கலை. இது ஒம்பது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் அடையாளம் வைக்கலை.
இது 10வது ஸ்கேன் ரிப்போர்ட்.
இது பைப் லைன் சந்தேகம் 10வது ஸ்கேன் ரிப்போர்ட் அருகில் ஒரு பைப் லைன் போது ஒரு சந்தேகம் இருக்குது.
அருகில் ஒரு போனதுனால 10 ஸ்கேனில் 2 போர்வெல் போட்டாச்சு. இன்னும் ஆறாவது ஸ்கேன் மற்றும் ஏழாவது ஸ்கேன் அடையாளங்கள் இருக்குது. 10வது ஸ்கேன் அடையாளமும் இருக்குது. அதில் 10வது ஸ்கேன் அடையாளம் மட்டும் ஒரு சந்தேகத்துக்கு இடமான ஒரு பாயிண்ட்டு. மற்றபடி ஆறாவது ஸ்கேன்லேயும் ஏழாவது ஸ்கேன்லேயும் ஓரளவுக்கு 100 அடிக்குள்ளே தண்ணீர் கிடைக்கும்.